இன்றைக்கி நம்ம நல்ல ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒன்றரை கப் இட்லி அரிசி, முக்கால் கப் துவரம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சை பயிறு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொண்டை கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சை அரிசி. இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு மிக்சிக்கு மாற்றிக்கலாம். நான் கம்மியாக போட்டதுனால நான் மிக்சிலே அரைச்சிக்கிறேன். நீங்கள் நிறையா போட்டிங்கன்னா கிரைண்டரில் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு ஜாருக்கு அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கட்டும், ரொம்ப நைஸாக இருக்க வேண்டாம், ரொம்பவும் கொர கொரன்னு வேணாம், இந்த மாதிரி இருக்கட்டும். இது கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் கொர கொரப்பாக. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் ரெண்டு ஜாரையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பத்து வரமிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே பூண்டு சேர்த்துட்டோன்னா நைஸாக அரைஞ்சிடும். அதனால் தனியாக இது கூட சேர்த்துக்கலாம் அரைச்ச பிறகு. இப்போ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம், ரொம்ப நைஸாக வேண்டாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பு இருக்கட்டும். ஒரு மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகாய் பூண்டு பேஸ்ட், ஒரு கப் துருவின தேங்காய், முருங்கைக்கீரை, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு முருங்கைக்கீரை கிடைக்கலன்னா கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஜார் கழுவுன தண்ணியை சேர்த்துருக்கேன். ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் நம்ம தட்டுற பதத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ கல் காஞ்சிது, எண்ணெய் தடவிக்கலாம். இப்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தொட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நல்லா மெலிசாக தட்டிடலாம். தண்ணி தொட்டு தட்டும்போது நமக்கு ரொம்ப சூடும் இருக்காது. நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். தட்டி முடித்த பிறகு நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஃபுல் ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு சிம்மில் விட்டுடலாம். இப்போ நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். திருப்பி போடும்போது கேர்ஃபுல்லாக திருப்பி போடலாம், பிஞ்சுக்கும். ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாகவும் கூட இருக்கும். மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இது செய்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா நம்ம கோதுமை மாவு யூஸ் பண்ணியும் இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம் அடை தோசை. அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு மேலே பின் பண்ணுறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு த்ரீ மினிட்ஸ் சிம்லேயே இருக்கட்டும். நல்லா வெந்து மொறு மொறுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.